இம்மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மற்றுமொரு ஆசிரியர் சங்க போராட்டத்திற்காக அழைப்பு விடுத்திருக்கின்றார் இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் நமது நாட்டின் அதிமேகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றார்கள், இவ்வருடம் அரசாங்க ஊழியர்களுக்கு எவ்வித சம்பள அதிகரிப்பும் இல்லை என்று. அப்படி அறிவித்திருந்தும் இந்த போராட்டம் எதற்காக? அரசியலில் லாபம் கிடைக்க வேண்டும், தனக்கு ஒரு பதவி கிடைக்க வேண்டும், ஒரு அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பகடக்காயாக்கி லாபம் தேடிக்கொண்டிருக்கும் ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசும்போது எமது நாட்டின் கௌரவ கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த அவர்கள் கூறும்போது சொல்லுகின்றார்கள், மனிதர்களிலே ஆகப்பெரிய கெட்டவர்தான் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் என்று. இதனால் ஆசிரியர்களினதும் பெற்றோர்களினதும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றார் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். மாணவர்களின் கல்விக்கு செய்யக்கூடிய துரோகமே ஆகப்பெரிய துரோகம். தன்னுடைய சொந்த லாபங்களுக்காக தொடர் போராட்டங்களை ஆசிரியர்களை அழைத்து செய்து வரும் ஜோசப் ஸ்டாலின் அவர்களை பல ஆசிரியர்கள் அவர்களுடைய உண்மையான முகத்தை அறிந்து அவர்களுக்கு எதிர்ப்பாகவே இருக்கின்றார்கள். எனவே நாம் நம்முடைய மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக பாடுபடுவோம்.